அஸ்ஸலாமு அலைக்கும். Hathick M channel. Beef kurma செய்வது எப்படின்னு பார்க்கலாம். அரை கிலோ பீஃப் வாங்கி வச்சுருக்கேன். பாதி தேங்காய் எடுத்துக்கலாம். கீரி வெட்டி வச்சுக்கலாம். மிக்சி கப்பில் தேங்காய், வத்தல் ஒரு அஞ்சு வத்தல் போடுறேன். வரப்புக்கு தக்கன போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பட்டு கணக்காக அரைச்சிக்கணும். நம்ம மசாலாவுக்கு பதிலாக தான் இது போடுறோம். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுக்கலாம். தக்காளியும் வெட்டிக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சுக்கிறேன். ஆயில் ஊற்றுறேன். ரெண்டு ஏலக்காய், பட்டை இருந்தால் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் பட்டை இல்லை. இஞ்சி பூண்டு ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். கலர் மாறங்காட்டி கொஞ்சம் எண்ணெயிலே இருக்கட்டும். வெங்காயம் தக்காளி பழத்தையும் போடுறேன். நல்லா வசங்கட்டும். வத்தத்தூள் போடுறேன். கொஞ்சமாக போட்டால் போதும். நல்லா வசங்கிட்டு கறியை போடுறேன்.
கருவேப்பிலை வந்து குச்சோடி சேர்த்து போடுங்க. எப்போ கறி செஞ்சாலும் கருவேப்பிலை குச்சோடி போடுங்க, நல்லாயிருக்கும். தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கறியில் வந்து எல்லா மசாலாவும் பிடிக்கணும். மல்லி இலை போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிடுவோம். உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கணக்காக போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சிருந்த மசாலா போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி காணாது ஊற்றிக்கலாம். ஏன்னா ஒரு ஏழு விசில் எட்டு விசில் வச்சா தான் கறி வேகும். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்காங்க. உப்பு காணாதுன்னு போடுறேன். குக்கரை போ மூடி போட்டுக்கலாம். ஏழு விசில் எட்டு விசில் வச்சு எடுத்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். விசில் வந்துட்டு நான் எடுத்து விட்றேன். கறி வெந்துருச்சான்னு பாருங்கள். கறி வெந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போடுறேன். லேசாக தீ வச்சுக்கணும். குருமா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. செஞ்சு.